காலைதோறும் புதியவை. மெய்யான ராஜ்யம், நவம்பர் பதிமூன்று. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் மூன்று மூன்று. ரஷ்யாவில் வாழ்ந்த ஒரு வாலிபன் புதிய ஏற்பாட்டையும் லியோ டால்ஸ்டாய் என்பவருடைய எழுத்துக்களையும் விரும்பி வாசித்து வந்தான். ஆகவே அவன் யுத்தத்தை வெறுத்து அதற்கு எதிராக பேசினான். இதற்காக கைது செய்யப்பட்டு நீதிபதிகள் முன் கொண்டு வரப்பட்டான். அவன் நீதிபதியை பார்த்து, ஐயா, நான் கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் பிரஜை. அவர் விரோதிகளை நேசிக்க வேண்டுமென்றும் துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் தீமையை நன்மையினால் வெல்ல வேண்டுமென்றும் கூறியிருக்கிறார். ஆகவே யுத்தம் கூடாது என்றான். நீதிபதி அவனை பார்த்து, நீ பேசுவது அர்த்தமற்றதாக இருக்கிறது. அவையாவும் தேவனுடைய ராஜ்யத்தின் நியதிகள். அந்த ராஜ்யம் இந்த பூமியில் இன்னும் வரவில்லை என்றார். உடனே அந்த வாலிபன் அவரை பார்த்து, ஆம், அந்த ராஜ்யம் உங்களிடம் இன்னும் வரவில்லை. ஆனால் அது என் இருதயத்தில் இருக்கிறது என்றான். பரலோக ராஜ்யம் அன்பினால் கட்டப்பட்டது. சமாதானம் அதன் சிறகுகளின் கீழ் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கைக்கு அடைக்கலம் அங்கு கிடைக்கும். இளைப்பாறுதல் அங்கே கிடைக்கும். தேவனுடைய ராஜ்யம் மனிதர்கள் மறுபிறப்படைவதன் அடிப்படையிலேயே வளர்ச்சியடைகிறது. இந்த ராஜ்யம் புது பிறப்பின் அனுபவத்திலேயே வளர்கிறது. மனிதனை கூட சாப்பிடும் நரபட்சினிகள், தலைவேட்டையாடும் கொடூரமான மனிதர்கள் யாவரும் இன்று மனிதனை நேசிக்கும் அற்புத மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். இதற்கு காரணம், கடுகு விதை நிலத்தில் புதைக்கப்பட்டது போல இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் இவர்களது இருதயத்தில் புதைக்கப்பட்டு வளர்ந்து இன்று கனி கொடுக்கிறது. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது. அதன் சத்தத்தை கேட்கிறாய். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்திற்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினாலும் பிறந்தவனெவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். யோவான் மூன்று ஏழு முதல் எட்டு. நீங்கள் மறுபிறப்பின் அனுபவம் பெற்று ராஜ்யத்தின் பிரஜையாக மாறியிருக்கிறீர்களா? இல்லை என்றால் ஏன்? ஜெபம். பிதாவே, பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். ஆமேன்.